அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் கடந்த பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட ஒரு கடிதத்திலே அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் ஒரு விவரம் சொல்லியிருக்கிறார்கள். பொருள்: மாநில நிர்வாகிகள் கூட்ட முடிவுகள் நடவடிக்கைக்காக அனுப்பப்படுகிறது. அது சப்ஜெக்ட் மேட்டர். ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சேலம் மாநகரில் மாநில தலைவர் திரு ஜி ரங்கராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பின்வரும் முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. முடிவு எண் எட்டு, நிலுவையில் உள்ள மாவட்ட தேர்தல்களை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு அறிவுறுத்த முடிவு செய்யப்பட்டது. முடிவு எண் பதினொன்று, வரும் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு மாநில செயற்குழு கூட்டத்தை திருச்சி மாநகரில் நடத்துவது என்றும், கூட்டத்திற்கான உரிய ஏற்பாடுகளை திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் உதவியுடன் செய்வது என்றும் முடிவு செய்யப்பட்டது. முடிவு எண் பன்னிரெண்டு, வரும் மாநில செயற்குழு கூட்டத்தில் திரு ஜி கிருஷ்ணமூர்த்தி மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்களையே மாநில தேர்தல் ஆணையராக மீண்டும் நியமனம் செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இவர் ஏற்கனவே இருந்தவர் தான். ஆமாம். அப்புறம் முடிவு எண் பதிமூன்று, மாநில நிர்வாகிகள் தேர்தலை முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நடத்துவதற்கு ஏதுவாக உகந்த தேதியை, அதாவது மாநில தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டு வரும் மாநில செயற்குழு கூட்டத்தில் நிர்ணயம் செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இம்முடிவை அமல்படுத்தும் வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டு மாநில பொதுச் செயலாளர் R O A திரு ஆ மோகன் அவர்கள் வாட்ஸ்அப்பில் கடுதாசி, வாட்ஸ்அப் மூலமாக கடுதாசியோட நகல் அனுப்பிச்சிருக்கிறாரு. அநேகமாக ஓரிரு நாட்களிலே ஹார்ட் காப்பி ஆஃப் the இந்த கம்யூனிகேஷன் will be coming. அதனால் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சியிலே மாநில செயற்குழு கூட்டத்தை நடத்துவதற்கு உரிய ஏற்பாடுகள் அவர்கள் செய்து வருகிறார்கள். மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே மாவட்ட தேர்தல் ஏற்கனவே முடிவாகிவிட்டது. முடிவு செய்யப்பட்டு அறிக்கையும் இறுதி அறிக்கையும் அனுப்பப்பட்டு விட்டது. அதனால் அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீட்டிங்க்கு மாத்திரம் போய் அட்டன் பண்ணிவிட்டு அதில் என்ன முடிவு சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து மதுரை மாவட்ட ஆதாரக்கலை தலைவர்களுக்கு சொல்ல வேண்டுவது மட்டும்தான் இந்த கடிதத்தை பொறுத்த மட்டுமே எடுக்க வேண்டிய நடவடிக்கையாக தெரிகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. நன்றி, நன்றி, நன்றி.